அவர் பண்ண முதல் கொலை யார் அவர் தூண்டி விட்டா, இல்லாட்டி எந்த காரணத்துக்காக அவர் பண்ணார்?
பரமசிவம் கருப்பனுடைய மனைவியை கள்ளத்தனமாக வைத்துக் கொள்வதற்கு பலமுறை முயற்சி செய்கிறார். இது கருப்பணனுக்கு பிடிக்கவில்லை. அதோடு மட்டுமல்ல, பரமசிவம் செய்கிற அடாவடித்தனத்தை பலமுறை வீரப்பனாரிடத்திலே வந்து சொல்லுகிறார். நண்பர்ல, இங்கதான் பிரச்சனையே தொடங்குது. எப்படியாவது அவனை போடணும், இல்லைன்னா அடிச்சு அவனை நிற்கணும் அப்படிங்கும்போது அவன் ஏற்கனவே ஒரு ரவுடிசமாக அந்த பகுதியில் யாருக்கும் அடங்காதவர். அப்போ அவரை என்ன பண்ணலாம், அடிச்சா திருப்பி நம்மளை அடிப்பா, நம்ம செத்துருவோம்.
ஓகே, veerappan அவர்கள் வந்து பரமசிவனை பார்த்து அவ்வளோ பயந்துருக்காரு.
சிறிய வயதில் கபடி விளையாடுவதையும் நண்பர்களோடு சேர்ந்து பனைமரம் ஏறுவதையும் ஆடு மாடுகள் மேய்ப்பதையுமே தொழிலாளாக கொண்டிருக்கிற வீரப்பனார் அவர்கள்.
அப்போ ஆரம்ப காலகட்டத்தில் அவர் சராசரியான ஒரு ஆளாக தான் இருந்திருக்காரு.
சராசரியான ஒரு மனிதர் தான். இதே வீரப்பனாரும் தங்கை மாரியம்மாளும் பச்சை கிளி விரட்டுவதற்காக ஈய தட்டை எடுத்துக்கொண்டு பறையடித்து விரட்டியிருக்கிறார்கள். அப்படி ஒரு நாள் முக்கால் மணி நேரத்தில் 9 கொலைகளை மேச்சேரியில் நடத்திய மகத்தான போர் மறவர் மலையூர் மம்பட்டியான் என்கிற மேச்சேரி ஐயந்துரை. மலையூர் மம்பட்டியாங்கிறது அவர் உண்மையான பெயர் கிடையாது. ஏன் மம்பட்டியான் பேர் வந்துச்சுன்னு சொன்னா,
Bharat Institute of Higher Education and Research.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினராக யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா Mugil Veerappan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கேன்.
நம்ம வீரப்பனார் அவர்கள் பற்றி நிறைய விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் பண்ண முதல் கொலை அது எதுக்காக பண்ணார், யார் அவர் தூண்டி விட்டா, இல்லாட்டி எந்த காரணத்துக்காக அவர் பண்ணார், கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் சார்.
18/1/1952 கூசே முனுசாமிக்கு இரண்டாவது மகனாக பிறந்த வீரப்பனார். அண்ணன் மாதையன், அர்ஜுனன், தங்கம்மா, மாரியம்மா என 5 குழந்தைகளை ஈன்றெடுத்த கூசே முனுசாமியின் குடும்பம் 1929களில் மேட்டூர் அணை கட்டப்படுகிற போது 60க்கும் மேற்பட்ட கிராமங்களை அந்த அணையிலிருந்து அப்புறப்படுத்தியது. அப்புறப்படுத்திய கிராமங்களில் காவேரிபுரம், கல்மண்டிபுரம், பெரியதண்டா, சிறியதண்டா, நாகமலை, கத்தரிமலை, கோவிந்தப்பாடி, செட்டிவெட்டி, கோட்டையூர், சேத்துக்குழி, அதை தாண்டி செங்கப்பாடி, கோபிநத்தம் என்று பல்வேறு கிராமங்கள் அப்புறப்படுத்தப்பட்ட நேரத்தில் கூசே முனுசாமி அவர்களுடைய தகப்பனார் வாழ்வியல் தேடி, வாழ்விடம் தேடி தமிழ்நாட்டு பகுதியிலிருந்து கர்நாடக எல்லைக்கு சென்றார்கள். 1956 வரை கோபிநத்தம், செங்கப்பாடி, மாதேஸ்வரமலையை சுற்றி இருக்கிற ஒடுக்காப்பள்ளம் போன்ற எண்ணற்ற நூற்றுக்கணக்கான கிராமங்கள் தமிழ்நாட்டு எல்லைக்குள் இருந்தது. கூசே முனுசாமியின் தந்தை கூட்டம் கூட்டமாக சென்ற ஒரு பங்காளிகள் கோபிநத்தத்தை அடைந்து செங்கப்பாடி என்கிற சிறிய கிராமத்திற்குள் புகுந்தார்கள். அது புதிதாக வடிவமைக்கப்பட்ட ஒரு கிராமங்கள்.
பரந்த நிலப்பரப்பு வனப்பகுதியை ஒட்டி உள்ளது. புதிதாக அங்கே வயற்காடுகளை உருவாக்குகிறார்கள். கடுமையாக உழைக்கிறார்கள். விவசாயம் செலுத்தோங்குகிறது. கோபிநத்தம் அணைக்கட்டு பிறகு கட்டப்படுகிறது. காடும் காடும் சார்ந்த வாழ்க்கையும் தேர்வு செய்து கொண்ட வீரப்பனார் குடும்பம். கோபிநத்தம், செங்கப்பாடி மட்டுமல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் இருக்கிற பல்வேறு கிராமங்களில் துப்பாக்கி செய்வது என்பது குடிசை தொழிலாகவே இருந்தது. கூசே முனுசாமியினுடைய தகப்பனார் வைத்திருந்த அந்த கட்டை துப்பாக்கி தான் கூசே முனுசாமி கைக்கும் கிடைத்தது. முனுசாமி கையிலே இருந்த கட்டை துப்பாக்கி தான் வீரப்பனாருக்கும் கிடைத்தது. ஆக விவசாயம் இல்லாத விவசாயிகளாக வாழ்ந்தார்கள். காடுகளுக்குள் சென்று வேட்டையாடுவதையே தொழிலாக மேற்கொண்டார்கள். போதிய அளவிற்கு பசியை போக்கவில்லை வேட்டையாடுதல் தொழில். காணி நிலப்பரப்புகள் கையிலே இருந்தால் கூட நாம் விவசாயம் செய்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று தடுமாறியது கூசே முனுசாமியின் குடும்பம்.
ஓகே.
இந்த காலகட்டத்தில் தான் சிறிய வயதில் பள்ளிக்கூடம் உண்டாத வீரப்பனார், செங்கப்பாடி கோபிநத்தத்திலேயே பள்ளிக்கூடம் இருந்தது, தென்னை பள்ளிக்கூடம். அதற்கு பிறகு துவக்கப்பள்ளி, கண்ணூர் தொகுதி உட்பட்ட சாம்ராஜகர் மாவட்டம் இன்றைக்கு, அன்றைக்கு மைசூர் மாவட்டமாக இருந்தது. ஆனால் பள்ளிக்கூடம் செல்லாத வீரப்பனார் காடுகளுக்குள் சென்றே குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய துர்பாக்கிய நிலை அவருக்கு ஏற்பட்டது. அண்ணன் மாதையன் கூலி வேலைக்கு செல்லுகிறார். தம்பி அர்ஜுனன் சிறிய வயது குழந்தை. தங்கம்மாளும் மாரியம்மாளும் கூலிக்காக தன் உடலை வரித்து கொண்டு வேலை செய்கிறார்கள். தங்கம்மா கொஞ்சம் மூற்றவளாக இருந்தாலும் சிறியவளான மாரியம்மாள் வீரப்பனை விட்டு பிரிவதே கிடையாது. செல்ல குழந்தை போல வளர்த்தெடுத்தார் மாரியம்மாளை. இவ்வாறான சூழலில்தான் மணியக்காரர் என்று சொல்வார்கள் கிராமப்புறங்களில்.
ம்.
இன்றைக்கு அது கிராம நிர்வாக அதிகாரியாக பெயர் மாற்றம் பெற்றிருக்கிறது. அன்றைக்கு மணியக்காரர்கள். மணியக்காரர்களுக்கு கீழே வெட்டியான்கள் என்ற பதவி இருக்கும்.
ம்.
அப்படித்தான் ராமப்பா என்கிற ஒரு மணியக்காரர், கிராம நிர்வாக அதிகாரி, அந்த பகுதிகளுக்கு மணியக்காரர் வேலை செய்கிறார். இவர் பொன்னாச்சி பகுதியை சார்ந்தவர். இவருக்கு கீழே கிட்டத்தட்ட 18 கிராமங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த ராமப்பா மணியக்காரர் வேலை செய்கிற போது மானாவரி நிலத்தை பட்டா போட்டுக் கொள்கிறார் பதவியில் இருப்பதால். சுமார் 4 ஏக்கர் நிலத்தை பட்டா போட்டுக்கொண்டு அந்த நிலத்தை பக்குவப்படுத்த தெரியாமல் தடுமாறுகிற போதுதான் அவர் அடிக்கடி கோபிநத்தம், செங்கப்பாடி, கோட்டையூர் போன்ற பகுதிகளுக்கு வந்து மக்கள் பணியாற்றுகிற போது கோட்டையூரை சேர்ந்த காளியம்மாள் என்கிற ஒரு அம்மையாரோடு கள்ளத்தொடர்பு ஏற்படுகிறது. இந்த கள்ளத்தொடர்பு பிறகு என்ன ஆகிறது என்றால், ராமப்பா காளியம்மாளுக்கு அந்த நிலத்தை தாரை வார்த்து கொடுக்கிறதுக்காக முயற்சி பண்றார். இதற்கிடையில் கண்ணூர் தொகுதியில் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் சார்பிலே ராஜகவுடா அவர்களும் ஐக்கிய ஜனதா தளத்தின் சார்பிலே நாகப்பா என்பவரும் போட்டியிடுகிறார்கள். இந்த நாகப்பா தான் பிறகு விவசாயத்துறை அமைச்சராக இருந்து வீரப்பனார் அவர்களால் காடுகளுக்குள் அழைத்து செல்லப்பட்டவர். இருவருக்கும் கடும் போட்டி நிலவுகிறது. அந்த போட்டியில் வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன், வீரப்பனார் போன்றவர்களெல்லாம் ராஜகவுடாவுக்கு ஆதரவாக களத்திலே இறங்கி தேர்தல் பணிகளை செய்கிறார்கள். அந்த காலத்திலேயே 13,000 வாக்குகள் வித்தியாசத்திலே கண்ணூர் தொகுதியில் ராஜகவுடா காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே வெற்றி பெறுகிறார். அதை பயன்படுத்தி கொண்ட மாதையன் வீரப்பனார் அவர்கள் ராமப்பா ஆட்டையை போட்ட அந்த நிலத்தை, கள்ளக்காதலி காளியம்மாளுக்கு கொடுத்த அந்த நிலத்தை தான் கைவசப்படுத்த வேண்டும் என்று கருதி ஏற்கனவே ராமப்பாவிடமிருந்து வாங்கிய அந்த 4 ஏக்கர் நிலத்தில் பட்டா போடுவதற்கான வேலையை மாதையன் செய்கிறார். மாதையன் இதை சரியாக இந்த பட்டாவை நாம் கொண்டு வர வேண்டுமானால் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ராஜகவுடாவை சந்தித்தால் இது காரியம் நடக்கும் என்று கருதிய மாதையன் வகையராக்கள் ராஜகவுடாவை சந்தித்து அந்த நிலத்தை தனதாக்கிக் கொள்ளுகிறார். காளியம்மாளாக இருக்கிற கள்ளக்காதலினுடைய பிள்ளைகளுக்கு இது பிடிக்கவில்லை. மாதையன் யார்? நாம் தாய் ஒருவனுக்காக தாரை வார்த்து தன் உடம்பை தானமாக்கி கொண்டால் தன் குடும்பத்திற்கு எழுதி வைத்த சொத்தை இவன் எப்படி ஆட்டையை போட முடியும் என்ற ஆத்திரத்தில்தான் கோட்டையூர் பங்காளிகள் வீரியம் கொண்டு எழுகிறார்கள். நாம் பிறகு அந்த கொலைகளை பற்றி பேச இருக்கிறோம். ஆனால் இப்பொழுது இந்த நிலத்தை மாதையன் அவர்கள் உழுது விவசாயம் செய்து விவசாய பணியை தீவிரப்படுத்துகிறார். ஒரு கட்டத்தில் மக்காச்சோளம் தொடர்ச்சியாக அங்கே பயிரிடப்படுகிறது. இன்றும் கோபிநத்தம் செங்கப்பாடியில் வேர்க்கடலை, மக்காச்சோளம், கம்பு, திணை, சூரியகாந்தி பூ போன்றவை மிகப்பெரிய விளைச்சலாக, இன்னும் சொல்ல போனால் செவ்வாழை அதிகமாக பயிரிடப்பட்டிருக்கிறது, தென்னை அதிகமாக பயிரிடப்பட்டு வளம் கொழித்து நிற்கிறது. ஆக இவ்வாறான சூழலில்தான் சிறிய வயதில் வீரப்பனார் அவர்கள் மிகச்சிறந்த கபடி விளையாட்டு வீரராக திகழ்கிறார். படிப்பறிவு இல்லாவிட்டாலும் இந்த கேட்ச் பிடிப்போம்னு சொல்லுவாங்கல்ல, அதில் மிகச்சிறந்த கைதேர்ந்தவாதியாக மாறுகிறார். அவருடைய பாலிய நண்பர்களாக இருக்கிற டிபி பெருமாள், கருப்பணன் போன்றவர்கள் எல்லாம் அவருக்கு பக்கத்துணையாக செங்கப்பாடி அணி என்றால் அந்த சுற்று வட்டார பகுதியில் பயப்படக்கூடிய அளவிற்கு விளையாடக்கூடிய பக்குவம் அடைந்தவர்கள் செங்கப்பாடி அணியினர். அதற்கு கேப்டன் பொறுப்பை வீரப்பனார் தான் ஏற்றுக்கொள்கிறார். எங்கு சென்றாலும் வெற்றி அப்படிங்கிற ரீதியில தான் அது அப்படி தொடர்ந்துட்டு போகுது. இந்த காலகட்டங்களில் கருப்பணனுக்கு திருமணமாகி பிள்ளைகள் உண்டு. கருப்பணனுக்கு 2 தங்கைகள், ஒரு தம்பி. இந்த தம்பி பரமசிவம். இந்த பரமசிவம் அந்த பகுதிகளில் மிகப்பெரிய ரவுடிசம், யாருக்கும் அடங்காதவர். குறிப்பாக இப்ப கோபிநத்தம் செங்கப்பாடியிலிருந்து 92 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது ராமபுரா போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம்.
ம். ம்.
அந்த காவல் நிலைய சரக எல்லை தான் இது.
ஓகே.
இங்கே எது நடந்தாலும் காவல் நிலையத்திற்கு தெரியாது, ஏன்னா அலங்காடு.
ம்.
நீதிமன்றம் இதற்கு எங்கே இருக்குன்னா மைசூர்ல தான் இருக்கு. சாம்ராஜ் நகர்லையோ கொள்ளேகால்லையோ இல்லை. கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டு தான் நீதிமன்றம் இருக்கிறது. ஆக ஒரு குற்றம் நடக்கிறது என்றால் அந்த குற்றத்தை உடனடியாக விசாரிக்கணும், இதை ஒரு வழக்கு போடணும் என்பது அந்த காலத்தில் அவ்வளவு எளிதான காரியம் அல்ல.
ம்.
சிறிய வயதில் கபடி விளையாடுவதையும் நண்பர்களோடு சேர்ந்து பனைமரம் ஏறுவதையும் ஆடு மாடுகள் மேய்ப்பதையுமே தொழிலாளர்கள் கொண்டிருக்கிற வீரப்பனார் அவர்கள்
அப்ப ஆரம்ப காலகட்டத்துல ஒரு சராசரியான ஒரு ஆளா தான் இருந்திருக்காரு.
சராசரியான ஒரு மனிதர் தான்.
ஓகே.
இதுல பரமசிவம் என்பவர் சற்று ரவுடிசம் செய்யக்கூடிய அந்த பகுதிகளில் அவர், அதாவது சிகரகல்லி அப்படிங்கிற இடத்துல தான் பரமசிவம் குடும்பம் இருக்கு. அங்கதான் கருப்பணன் குடும்பமும் இருக்கு. இந்த சிகரகல்லி என்பது கோபிநத்தத்திலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ல. ஆகையால அவங்க பொருள் வாங்குறது எல்லாமே கோபிநத்தத்துக்கு தான் வரணும், வீரப்பனார் பிறந்த மண்ணுக்கு தான் வரணும். இன்னும் சொல்ல போனால் அவருடைய அந்த 4 ஏக்கர் தோட்டம் இருக்கா, அதை தாட்டி தான் வரணும். ஆனால் 4 ஏக்கர் நிலம் பிறகு 12 ஏக்கர் நிலமாக பரிணமித்திருக்கிறது. எப்படி? காடு ஓரத்தை மாதையன் அவர்கள் சேர்த்து கொண்டார்கள். ராஜகவுடாவை கைக்குள் வைத்துக் கொண்டு அத்தனை நிலத்துக்கும் அவர் பட்டம் வாங்கிட்டார். அவர் பிறகு விட்டு கொடுக்க முடியுமா யாருக்காவது? முடியவே முடியாது. அப்ப இது ஒரு பெரிய போராட்டத்தை அங்கே இங்கதான் பிரச்சனையை தொடங்குது.
ம்.
இந்த நிலத்திலிருந்து தான் தொடங்குது. அப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, ராமப்பா அவர்கள் பல முறை இந்த நிலத்தை காளியம்மாளுக்கு எப்படியாவது வாங்கி கொடுத்துன்னு போராடினாலும் கூட சட்டமன்ற உறுப்பினர் ராஜகவுடா விட்டப்பாடு இல்லை. மாதையன் தான் போடணும், ஏன்னா அந்த குடும்பத்தால் வெற்றி பெற்ற குடும்பம் ராஜகவுடா. இந்த காலகட்டங்களில் கருப்பணனுக்கும் பரமசிவத்திற்கும் பிரச்சனை தொடங்குகிறது.
ம்.
என்ன பிரச்சனை? அண்ணனுக்கும் தம்பிக்கும் சொத்து தகராறோ வாய்க்கா தகராறோ கிடையாது, பொண்டாட்டிகள் தகராறு. பரமசிவம் கருப்பனுடைய மனைவியை கள்ளத்தனமாக வைத்துக் கொள்வதற்கு பலமுறை முயற்சி செய்கிறார்.
ம்.
இது கருப்பணனுக்கு பிடிக்கவில்லை.
ம்.
அதோடு மட்டுமல்ல, பரமசிவம் செய்கிற அடாவடித்தனத்தை பார்த்து பார்த்து சலித்து சலித்து இருந்த கருப்பணன் பலமுறை வீரப்பனாரிடத்திலே வந்து சொல்லுகிறார், நண்பர்ல எப்படியாவது அவனை போடணும், இல்லைன்னா அடிச்சு அவனை நிற்கணும் அப்படிங்கும்போது அவன் ஏற்கனவே ஒரு ரவுடிசமாக அந்த பகுதியில் யாருக்கும் அடங்காதவர்.
ம்.
அப்போ அவர் என்ன பண்ணலாம், அடிச்சா திருப்பி நம்மளை அடிப்பா, நம்ம செத்துருவோம். அப்ப பரமசிவத்தை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவர்களுக்குள்ளேயே ஓடிக்கொண்டே இருந்தது. பலமுறை கருப்பணன் வீரப்பனார் இடத்துல வந்து சொல்லுகிறார். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று நாளை கடத்தி கொண்டே இருக்கிறார். இருந்தாலும் பரமசிவத்தினுடைய நடவடிக்கைகள், இப்ப பரமசிவம் என்ன செய்வார்னா சிறந்த துப்பாக்கி செய்வார், காடுகளுக்கு வேட்டைக்கு போவார், ஆடு மாடுகளை விற்பனை செய்வதிலே வல்லவர்.
ஓகே. ம்.
அது மட்டுமல்ல, மீன் பிடிக்கிற தொழிலையும் கெட்டிக்காரர்.
ஓகே.
ஆக அவர் உபரி தொழில்கள் இத்தனை இருக்கு, இருந்தாலும் பணம் நிறைய இருக்கு.
ஓகே. veerappan அவர்கள் வந்து பரமசிவனை பார்த்து அவ்வளோ பயந்துருக்காரு.
ஆமா, நிச்சயமாக சின்ன வயசு தானே வீரப்பனார் வந்து நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த சம்பவம் 1978 நடக்கிற சம்பவத்தை நான் சொல்லுகிறேன்.
ஓகே.
வீரப்பனாருக்கு அப்போ வயசு 25. 25 வயசுல அவர் வீட்டுகளில் சாதாரண குடும்பத்து சூழலை கருத்தில் கொண்டு காடுகளுக்குள் சென்று வேட்டையாடிய விலங்குகளுடைய கறிகளை துண்டு போட்டு அம்மாவிடம் கொடுத்து, அப்பா ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம் வியாபாரத்துக்கு போயிடுவாங்க.
ம்.
இரவெல்லாம் வேட்டைக்கு போறது, பகலெல்லாம் படுத்து தூங்குறது. இதுதான் வீரப்பனார் சிறிய வயதிலிருந்து செய்த வேலைகள். அப்பா 13 வயதுல துப்பாக்கி எடுத்துட்டு பிள்ளைய கூட்டிட்டு போறாரு. ஆக சிறிய வயதில் சோழ கொள்ளையில் விளைந்திருக்கிற சோளங்களை பாதுகாப்பதற்காக இதே வீரப்பனாரும் தங்கை மாரியம்மாளும் பச்சை கிளி விரட்டுவதற்காக ஈய தட்டை எடுத்துக்கொண்டு பறையடித்து விரட்டியிருக்கிறார்கள்.
ம்.
அப்படி ஒரு நாள் அந்த பறையடித்து இந்த பச்சை கிளிகளை விரட்டுகிற போதுதான் முக்கால் மணி நேரத்தில் 9 கொலைகளை மேச்சேரியில் நடத்திய மகத்தான போர் மறவர் மலையூர் மம்பட்டியான் என்கிற மேச்சேரி ஐயந்துரை. மலையூர் மம்பட்டியாங்கிறது அவர் உண்மையான பெயர் கிடையாது. ஏன் மம்பட்டியான் பேர் வந்துச்சுன்னு சொன்னால்,